நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் ஆசிரியர் நேயர்களே, ஞானதான நிகழ்ச்சியை தொடர்ந்து உடனுக்குடன் பார்த்து அதனுடைய உணர்ந்து அதற்கான கமெண்ட் போட்டு லைக் பண்ணி எங்களை உற்சாகப்படுத்துகிறீங்க. மறுபடியும் உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அந்த உங்களுடைய கூட்டம் எவ்வளோ சேருதோ அவ்வளோ எனக்கு எனர்ஜி வரும். இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஒவ்வொன்றும் பயனுள்ள, ஏதோ வீணாக நம்ம பேசலை, தேவையில்லாத பேசலை, மற்றவங்களை விமர்சனம் பண்ணல. ஒவ்வொரு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நம்ம பயனுள்ளதாக ஆக்கின்னு இருக்கோம். இதில் பார்க்குற நூறு பேரோ ஆயிரம் பேர் பார்க்குறோம்னா அந்த நூறு பேர் ஆயிரம் பேரில் ஒரு பத்து பேருக்கு பயன்பட்டதுன்னா நாம் செய்யக்கூடிய வேலை புனிதமானதுன்னு நமக்கு புரியும். அதனுடைய புண்ணிய பலன்கள். இந்த புள்ளி நான் பேசுறதால எனக்கு புண்ணியம் வருமானா, இதை பகிர்ந்து மற்றவங்களுக்கு அளிக்கிறதால இந்த ஞானதானம் உங்கள் கையால் நடக்குதுன்னு அர்த்தம். அதனால் நல்ல விஷயம் பட்டால் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உங்களை சார்ந்த குழுக்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி, உங்களுக்கு நீங்களே செய்கிற உதவியும் கூட. அதனால் புண்ணிய பலன்கள், நல்லதை பகிர்ந்துக்கிறது நல்லது தானே. ஆகையால் இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கவியின் அசரி டிவி ஞானதான நிகழ்ச்சியில் அழகான ஒரு கேள்வி. அழகான கேள்வின்னா, தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வருவதுன்னு ஒருத்தர் கேட்டிருக்கீங்க. இது ஒருத்தர் கேட்டிருக்காங்கன்னா சமுதாயத்துக்கே தேவையானது, ஏழை பணக்காரன் மூலம் எல்லாருக்கும் தேவையானது, கல்வி கட்ட ஸ்கூலுக்கு போகிற சின்ன பையன்லேருந்து பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு தேவையானது. ஏன்னா எல்லாருக்கும் தோல்வியிலிருந்து எப்படி வெளிவருது அப்படின்ற ஒரு கேள்வி. இது நம்ம ரொம்ப ஆழமாக பார்த்து பெருசாக சொல்கிறத விட எளிமையாக பார்த்து அந்த எளிய வகையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த தோல்வியிலிருந்து வெற்றி அடையலாம். தோல்வின்றது என்ன? நம்மளை காயப்படுத்துவதா, இல்லை இந்த உலகத்தையே உதவாத நம்ம தள்ள தள்ளப்படுவதானா? நிச்சயமா இல்லை. தோல்வி என்பது நாம் மேற்கொள்ளக்கூடிய பயணத்தின் அனுபவம். இந்த பயணம் இப்படி இருக்கும், இதில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனையிலிருந்து தாண்டி போனேன்னா வெற்றி அடைஞ்சிருவேன்.
நேராக போன அந்த காலத்தில் கதை இருக்கும். போனீங்கன்னா ஒரு ஏழு ஏழு ஏழாயிரம் மைல் போகணும். அதுக்கப்புறம் காடு, அந்த காடுகள் மலையெல்லாம் ஏறி இறங்கி தண்ணியே இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு ஆறு வரும், அந்த ஆற்றுல தண்ணி குடிச்சிட்டு நீந்தி போகணும். அதுக்கப்புறம் ஒரு மலை வரும், அப்படியே போயிட்டு இருந்தா ஒரு பெரிய கடல் வரும். அந்த கடலை தாண்டினா ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தில் ஒரு பொந்து இருக்கும், அதில் ஒரு பூ பூ இருக்கும், அந்த பூவில் இந்த உயிர் இருக்குன்ற மாதிரி நம்ம க புராணங்கள், கதைகள். இதெல்லாம் என்னென்னா கதைகள் அல்ல, நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி அதுதான். தாய் கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்தோடனே வாழ்க்கையில் பிறந்துட்டோம்னா உடனே வெற்றி கிடைச்சிருமோன்னா எத்தனை மாற்றங்கள். அந்த குழந்தை பரண்டு படுக்கிறதுலேருந்து, முட்டி போட்டு நடக்கிறதுலேருந்து, எழுந்து நடக்கிறதுலேருந்து, எழுந்து நடந்து சொற்களை தாய்கிட்ட கற்றுக்கிட்ட திருப்பி ரிப்பீட் பண்ணுறதுலேருந்து, அந்த சொல்லுக்கூடிய அர்த்தங்களை புரிஞ்சு கொள்றதுலேருந்து, அதுக்கப்புறம் வளர்ந்து அப்பா அம்மா மாமா உறவுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு ஆசிரியர்கிட்ட இப்படி நிறைய விஷயங்கள். இவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னா நம்ம சொல்லி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இத்தனையும் கற்று தேர்ந்து பள்ளியை தாண்டி கல்லூரியை தாண்டி பல்கலைக்கழகங்களை தாண்டி வந்தால் மிக உயர்ந்த படிப்பு. அப்போது நேராக வெற்றி அடையணும்னா நேராக பல்கலைக்கழகம் போயிடணும், பிஹெச்டி வாங்கினோம், டாக்டர் பட்டோம்னா நிச்சயமாக உலகத்தில் யாரும் அப்படி ஒருத்தர் பிறக்கல. அந்த காலத்தோட குரு குரு பாரம்பரியம் குரு குருசாலைகளில் பாடசாலையில் படித்து அந்த குருமார்கள் என்ன சொன்னார், இன்றைக்கி பள்ளிக்கூடங்களில் படித்து வராங்க. கலைகளும் அப்படி தான். இன்றைக்கும் கலைகள் குரு மூலியமாக தான் வந்துட்டு இருக்கு. அது பரதமாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், வீணையாக இருக்கட்டும், மிருதங்கமாக இருக்கட்டும், எத்தனை இசைக்கருவிகளாக தான் அத்தனை குரு வழியில் தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஒரு வீணை நாம் மூவாயிரம் நாலாயிரம் கொடுத்து வாங்கிட்டோம்னு உடனே வாசிக்கணும்னா முடியும் முடியாது தானே, அதுதானே இயற்கை. அப்படின்னா ஒரு வெற்றின்ற விஷயத்தை அடையிறதுக்கு தோல்வின்ற படிக்கட்டு ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அது யாராக இருந்தாலும் சரிங்க, அது அரசியலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், கலை க கலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், தோல்வியை காணாமல் வெற்றியை காண முடியாது. தோல்வியை காணாமல் வெற்றி அடைந்து விட்டால் அந்த வெற்றி அடுத்த நொடி வீழ்ந்து விடுன்றதுதான் நிச்சயம். நல்ல கேள்வி, தோல்வி அடையாது இருக்கிறதுன்னு. அப்படி நான் ஒரு ப வேலையை எடுக்கிறேங்க, அந்த வேலையில் தோல்வி அடைந்துட்டா ஐயோ நான் தோத்து போயிட்டுன்னு அழுவுறது முட்டாள்தனம். அந்த தோற்ற இடத்திலே வாழ்க்கை நிறுத்துகிறது முட்டாள்தனம். நான் எடுத்த முயற்சியை கைவிட்டுறது முட்டாள்தனம். நல்லா புரிஞ்சுக்காங்க. அப்போது நான் எடுத்த தொழில், நான் நடந்த பயணம், எடுத்துக்கொண்ட வைராக்கியம், இதிலிருந்து வரும்போது எதனால் தோல்வி அடைந்தது, இது ஆராய்ச்சி பண்ணுறது ஒவ்வொருத்தருக்கும் தேவை. நான் பள்ளியில் தோத்துட்டேன்னா அப்பா அம்மா சொல்கிற நேரத்தில் எழுச்சிக்கல, கொடுக்கப்பட்ட வீட்டு வேலையை ஒழுங்காக செய்யலை, எழுதி பார்க்கல, படித்து பார்க்கல, எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தலை, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுன்னா தோத்துட்டேன். அந்த தோல்விக்கான காரணம் உனக்கு தெரிஞ்சுன்னா மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கும் போது அப்பா அம்மா சொல்கிறதுக்கு முன்னா எழுந்திருவேன், படிக்கிறப்ப ஊன்றி படிப்பேன், மறுபடியும் திருப்பி படித்து மனசில் பதிச்சுக்குவேன், இன்னும் ஒரு படி மேலே போய் அதை எழுதி பார்த்து தெ திரு பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தில் போய் எக்ஸாம் எழுது பரீட்சை எழுதும்போது நிறைவான மார்க். இதுதானே. அப்போது எனக்குள் இருக்கிற குறைகளை சரி செய்து கொள்வ நிறைவு பெறும். குறைகளே இல்லாத நிறைவு வரவே வராதுங்க. சர்க்கரைன்ற ஒரு விஷயத்தை கொதிக்க வைக்க பாகு எடுக்கலாம், பலகாரம் பலவா மாறாதுன்ற சர்க்கரை சர்க்கரையாகவே இருக்கும். பால் புறையூற்றி தயிராக்கணும். தயிர் மத்து போட்டு கடைஞ்சி மோராக்கி அதில் மேலே மிதக்கிற வெண்ணெய் எடுக்கணும். வெண்ணெய் அதை நல்லா சுண்ட காய்ச்சி உருக வச்சு நெய்யாக்கணும். அந்த நெய் பல நாள் கெடாது இருக்கும், பல பொருட்களாய் மாறும், பல வாசனையாக மாறும், தெய்வீகத்துக்கு பயன்படும், பலகாரத்துக்கு பயன்படும், விளக்கேற்ற பயன்படும், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ அந்த ஒரு பயனுள்ள விஷயத்துக்கு அந்த பால் எடுக்கிற முயற்சி பாருங்க, எவ்வளோ முயற்சி. காய்ச்சணும், முதல் பாலை காய்ச்சறப்ப சூடு ஏறுது, அதில் இருக்கிற நீர்த்தன்மையை பிரித்து ஆவியாயிடுது, மீதி இருக்கிற பாலுக்கு புற ஊற்றுறோம். அந்த புற ஊற்றுட்டு பாடு ஆடாமல் அசையாமல் ஒரு இரவெல்லாம் தனியாக இருப்போம். அப்படி ஆடாமல் அசையாமல் தியானத்தில் ஒரு நிலையாக இருக்கும்போது அது தயிராகுது. தயிராயிடுச்சுன்றதால சும்மா இருக்கிற தயிரை போட்டு மத்து போட்டு கட கட கடன்னு கடையிறாங்க. எவ்வளோ வலிக்கும் தயிருக்கு உயிர் இருந்தால். அந்த வலிகளை பொறுத்து கொண்டு மோராகவும் வெண்ணெயாகவும் பிரித்தெடுக்கப்படுகிறது. வெண்ணெய் மிதக்குது. மிதக்கிற வெண்ணெய் சும்மா விட்டுமா? கடாயில் ஊற்றி நெருப்பு மூட்டி காய்ச்சறோம். நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் அது உருகி நெய்யாகுது. இத்தனை வழிகளையும் இத்தனை பாதைகளையும் கடந்தோம்னா நெய் என்ற ஒரு புனித பதார்த்தம் நமக்கு கிடைக்குது இல்லையா? அதுபோல் தான் மாணவனாக இருக்கட்டும், தொழிலாளியாக இருக்கட்டும், தொழில் அதிபராக இருக்கட்டும், வியாபாரியாக இருக்கட்டும், கலைகளாக இருக்கட்டும், கல்வி எதுவாக இருந்தாலும் இத்தனை சிரமங்கள். அப்போது பால் நினைக்கலாம், நம்மளை கொதிக்க வச்சுட்டாங்க நம்ம தோத்துட்டோம், நம்ம புறையை வச்சு மூடி வச்சுட்டாங்க நம்ம தோத்துட்டோம், மத்து போட்டு கடை கடை இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம அடிமையாகிட்டோம், வெண்ணையாக வந்ததுனால அப்படியே நம்ம முடிச்சிட்டோம். அப்படி இல்லை. இந்த எல்லா ப்ராசஸ் ஒவ்வொரு கட்டங்களும் செய்ய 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 அது மிகப்பெரிய விஷயமா. தங்கம் கூட அப்படிதாங்க. மண்ணுக்குள் மறைந்திருக்கிற தங்கம் அதை பிரித்து எடுக்கும் போது என்ன பாடுபடுது. நான் கோலார் தங்க வயல்லையே என்னுடைய பதினஞ்சு வயசுல சங்க சுரங்கத்தில் இறங்கினோம். நான் தங்கத்தை எப்படி எடுக்கிறாங்க, எப்படி ஜல்லிக்கிறாங்க, என்ன கெமிக்கல் போட்டு அதை ப்ராசஸ் பண்ணுறாங்க, எப்படி கொதிக்க வைக்கிறாங்க, எப்படி கட்டி ஆகுது, எப்படி சீல் போடுறாங்கிறது நான் பார்த்துருக்கேன். நான் தங்கம்ன்றது சும்மா வந்துடலைங்க. நான் பல தொழிலாளி கஷ்டத்தில் நிறைய மண் எடுத்து அதை கழுவி ஜல்லிச்சு ஊற வச்சு பல பக்குவப்படுத்தி அதில் சிறு சில துளிகள் தான் நமக்கு தங்கம் கிடைக்கும். ஒரு நூறு டன்னு மண் எடுத்தாங்கன்னா ஒரு பத்து கிலோ தங்கம் கிடைக்கலாம், இல்லை அஞ்சு கிலோ தங்கம் கிடைக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள். அதனால் நமக்கு இடையூறாக இருக்கிறதா தோல்வி நடக்கிறது நம் மடமை. எந்த இடையூறோ அந்த அடுத்த படிக்கு நம்ம ஏறணும்னு அர்த்தம். ஒவ்வொரு படிக்கல்லும் நமக்கு வெற்றி படிகள்.
தோல்வி என்பது கிடையாது. தோல்வி என்றது உனக்கு அறிவையும் புதுப்பித்து உன் அனுபவத்தையும் கொடுத்து அடுத்து வெல்றதுக்கூடிய வேகத்தையும் அதிகமாக்கி வெற்றியை தரக்கூடியது அந்த தோல்வி. அந்த தோல்வி உனக்கு எத்தனை விதமாக பயன்படுத்தி பாருங்க. அதனால் கல்வியிலோ வாழ்க்கையிலோ தொழிலையோ வியாபாரத்திலையோ நீங்கள் தோத்துட்டீங்கன்னா தயவு செய்து ஐயோ தோத்துட்டுமே தலைமையில கை வச்சு உக்காராதீங்க. அதுதான் உங்களுக்கு அன்பாக நான் சொல்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலும் பல தோல்விகளை கண்டவன், பல வியாபாரங்கள், பல இப்படி தோல்விகள் நம்ம பார்க்கும்போது பல இழப்பு இழப்புகளை வரும்போது துவண்டு படுக்காமல் அடுத்து என்ன, ஒன்றும் சிம்பிளாக சொல்கிறேங்க. ஒரு ஊருக்கு போகிறோம், எட்டு ஐம்பதுக்கு ஒரு பஸ்ஸு, ஆனால் எட்டு ஐம்பத்தொன்னு இப்போ தான் பஸ்ஸு போயிடுச்சுன்றோம். நம்ம வீட்டுக்கு வந்துடுவோமா? தோல்வி தானே. ஒரு நிமிஷத்தால் அந்த பஸ்ஸை பிடிக்கின்ற தோல்வி தானே. எவ்வளோ சுறுசுறுப்பாக எழுந்து ஆட்டோ பிடிச்சி எவ்வளோ வேகமாக போய் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டுமே, ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டுமே, ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டோம்னா அந்த நிமிடத்தில் அங்கிருந்து நம்ம போகக்கூடிய வழிக்கு வேறு என்ன இருக்குது? கார் இருக்குமா, லாரி இருக்குமா, இல்லை வேற யாராவது நமக்கு உதவுவாங்களா, இல்லை அந்த பஸ்ஸுக்கு முன்னால் ட்ரெயின் போகிறதுக்கு வழி இருக்கா, அந்த வழி அந்த ரூட்டுக்கு ரயில் ட்ரெயின் பாதை இருக்கா, ரொம்ப அவசரமான வேலை விலை விலை கொடுத்து வாங்க முடியாத நேரமாக இருந்தால் விமானம் இருக்கா, இப்படிலாம் பிளான் பண்ணி அந்த இடத்துல எடுக்கிற முடிவு என்னென்னா அடுத்து என்ன நம்ம கால் அடுத்த ஸ்டெப் எப்படி வைக்கணுன்றது யோசனை பண்ண தவிர பஸ்ஸை விட்டுட்டோம்னு உட்காந்து அழுதுன்னா எவ்வளோ அறியாமல் பாருங்க, வாழ்க்கை உருப்படுமா, வெற்றி கிடைக்குமா? இப்போ தோல்வி நீயா உருவாக்கல, ஒரு நிமிட தாமதம், அது ப வழியில் டிராஃபிக்கில் இருக்கலாம், உன்னுடைய வண்டியால் இருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், மழையால் இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் தாமதம்ன்றது தோல்வியை கொடுக்கும். அந்த தோல்வியை அந்த நிமிடத்தில் எப்படி முடிவெடுத்து நம்ம அடுத்து அந்த இடத்த அடையிறது, அதை விட வேகமாக அடையிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா எல்லா துறையிலும் நீங்கள் வெற்றி அடையலாம். தோல்வியை கண்டு துவழ்ந்து போனவன் வெற்றி அடையவே முடியாது. தோல்வியின் மூலம் அனுபவம் கற்று அந்த அனுபவத்தை செயல் வடிவால் திரும்பி மாற்றி நடந்தீங்கன்னா அது முழுமையான வெற்றியை கொடுக்கும், வேகமான வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆனால் தோல்வின்றது எனக்கு உனக்கு இல்லை, ஒவ்வொரு மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் தோல்வி வருங்க. புழு பூச்சிலிருந்து மிருகங்கள் வரைக்கும் தோல்விகள் இருக்குது. ஆனால் தோல்விகள் கண்டு தோண்டு போகக்கூடாது, தோல்விகளை கொண்டு பயந்து போகக்கூடாது. தோல்விதான் வாழ்க்கைன்னு நினச்சி அங்கே ஸ்தம்பிச்சு நின்றுடக்கூடாது. ஏன் மறுபடியும் மறுபடியும் இதை சொல்கிறேன்னா, நிறைய வாழ்க்கையில் இளைஞர்கள் வாழ்க்கையும் சரி பெரியவங்க வாழ்க்கை இது தோல்வியை காட்டு பயந்து போயிடறாங்க. இவ்வளோதானா வாழ்க்கை சொல்லுங்க? எத்தனை அரசியல்வாதி நம்ம பார்க்குறோம். நம்முடைய காலத்தில் பார்த்தோம்னா காமராஜர் அரசாண்டதை பார்த்தோம், எவ்வளோ நல்ல காமரா அரசாட்சி. அதை வீழ்த்துறதுக்கு ஒரு கட்சி வந்தது, அவங்க அரசு பிடிச்சாங்க. அப்படி அரசு பிடிச்ச ஆட்சியை பிடிச்ச அண்ணாதுரை வெகு சீக்கிரமாக மாண்டு போயிட்டார். இதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி வந்தாங்க, ஒரு சிறப்பான ஆட்சி, நெடு நெடு தூரமான ஆட்சி, பெரிய ஆட்சியை கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஸோ அரசியல் குறைபாடுகளை பற்றி நான் பேசலை, அவருடைய வாழ்க்கை வரி வழியில் பார்க்குறோம். அந்த இடத்துல எம்ஜிஆர் ஒரு கலைஞரால் பிரிவு ஏற்பட்டு அது ஒரு பெரிய தோல்வி எம்ஜிஆருக்கு. அந்த கட்சிக்காக உழைச்சார், கட்சிக்காக பேசினார், கட்சிக்காக அவர் இல்லைன்னா கட்சி இல்லைன்ற மாதிரி இருந்தது. அவர் வெளியே அனுப்பப்படுறாங்க. ஆனால் அந்த தோல்வியை கண்டு தோழாமல் மறுபடியும் அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் இருக்கிற வரைக்கும் கலைஞரால் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியல. இது ஏன்னா அரசியல் பேசலை, எத்தனை தோல்விகள் எத்தனை மாற்றங்களை கொடுக்குது. அதே எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சி பதிமூணு வருஷம் ஆட்சி பண்ணாலும் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு நிற்கலையே. இன்னொரு கட்சி, அந்த கலைஞர் கட்சி, அவங்களும் போராடி அதுக்கான வழிகள் என்னென்ன தவறு நடந்தது, என்னென்ன பண்ணலாம், எப்படி தெரியும் மக்களை கவர்றது, எப்படி ஆட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்க, இப்படி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. தோல்வி இல்லாத வாழ்க்கையே கிடையாது, தோல்வி இல்லாத மனிதனே கிடையாது, தோல்வி இல்லாத கலைகளே கிடையாது, தோல்வி இல்லாத வியாபாரமே கிடையாது, தொழில் தோல்வி இல்லாத தொழிலே கிடையாது. அத்தனை தோல்விகளையும் தன் வெற்றி அந்த அனுபவத்தை சேகரித்து அதை படிக்கல்களாக்கி அதை சரி செய்து தாண்டி போனோம்னா நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும். அது எல்லாருக்கும் கிடைக்கும். பிறக்கும் போதே முழு அறிவாளியை பிறக்கிறதில்ல, பிறக்கும் போதே முழு ஞானஸ்தலாக பிறக்கிறதில்ல. ஒவ்வொன்றும் இந்த தோல்விகள் நமக்கு பல பாடங்களையும் அனுபவங்களையும் அறிவையும் புகட்டி கொண்டே இருக்கும். அதனால் அந்த தோல்விகளுக்கு நாம் நன்றி சொல்லி வெற்றி அடையிறதுக்கு முயற்சி செய்வோம். சரியா? இது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்க, குழுவில் ஷேர் செய்யுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.